பூண்டு rasam இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா பழுத்த தக்காளியை 3 தக்காளியை வெட்டி ஒரு கிண்ணத்தில் போட்டுருங்க. ஒரு கப்பு சூடு தண்ணி, ஒரு உருண்டை புளி, உப்பு, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. 15 நிமிஷம் கழித்து கையை வச்சு நல்லா பிசைஞ்சு அந்த தோலெல்லாம் தனியாக எடுத்து மாற்றிடுங்க. பேனில் வந்து மல்லி, துவரம் பருப்பு, நல்ல மிளகு, ஜீரகம் எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு 3 காஞ்ச மிளகாவும் சேர்த்து இதை லைட்டாக சூடாகிற வரைக்கும் வறுத்தா போதும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, பெருங்காயப்பொடி, காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு 10 பல் பூண்டு, நான் நல்லா பெரிய பல் பூண்டாக எடுத்திருக்கேன். அதை தோலோடு நல்லா கழுவிட்டு தட்டி சேர்த்துருக்கேன். சின்ன பல் பூண்டுனா நீங்கள் ஒரு 15 சேர்த்துக்கோங்க. அதை போட்டு ஒரு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கிட்டு கருவேப்பிலை, அப்புறம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு தக்காளி கரைச்சி வச்சது, தேவையான அளவு தண்ணி, ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துட்டு rasam லைட்டாக பொங்கி வர தொடங்கும் போது கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் ஆக்கிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. சாப்பிடும்போது திறந்து பரிமாறினீங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.